வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு பராசக்தி வருகிறாள். பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி வருகிறாள். இன்னலெல்லாம் தீர்ப்பதற்கு இச்சா சக்தி வருகிறாள். கீர்த்தியோடு புகழ் பாடிட கிரியாசக்தி வருகிறாள். ஞானமலையை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள். நம்பும் நம்மை காப்பதற்கு தேவி ஓடி வருகிறாள். சமயபுரத்தில் வாழும் அம்மை சாந்தி வழங்க வருகிறாள். சஞ்சலங்கள் தீர்ப்பதற்கு சாம்பவியும் வருகிறாள். சோட்டானிக்கரை பகவதியும் சோகம் தீர்க்க வருகிறாள். சொர்க்கபோக வாழ்வை வழங்க தேவி ஓடி வருகிறாள். மாயை விலகி மனம் திருந்த மகாதேவி வருகிறாள். மாதுளம்பூ மேனி கொண்ட மகா காளி வருகிறாள். மோகமெல்லாம் தீர்ப்பதற்கு மூகாம்பிகை வருகிறாள். முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள். காமங்களை நீக்கிடவே காமாட்சியும் வருகிறாள். கருணையுடன் அருள் வழங்க விசாலாட்சி வருகிறாள். மங்களங்கள் தருவதற்கு மீனாட்சியும் வருகிறாள். கருணை நீக்கி அருள் வழங்க மருவரசி வருகிறாள். மருளை நீக்கி அருள் வழங்க மருவரசி வருகிறாள். பஞ்சம் ஓட பாவம் ஓட பஞ்சபாணி வருகிறாள். பாம்பணிந்த பரமனோடு பார்வதியும் வருகிறாள். மகிடன் தலையின் மீதிலேறி துர்க்கையாக வருகிறாள். மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய் வருகிறாள். மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய் வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு பராசக்தி வருகிறாள். பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி வருகிறாள். பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள்.